விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டே 6 ஜனவரி 6 2024. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பழம் ஆறாவது பழங்க. இது பேர் வந்து பொதுவா கேரளால வந்து பாத்தீங்கன்னா அம்பளைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த பழத்துல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இதோட பேர் வந்து நம்ம கேரளால வந்து பாத்தீங்கன்னா அம்பளைங்க, காட்டுமா, பன்றி பிளம், ஹாக் பிளம் அப்படின்னு சொன்னாலும் உலகத்துல எல்லாராலையும் வரையறுக்கப்பட்டது அப்படின்றது தாவரவியல் நேம் தான். அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா Spondias அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இதுல மட்டுமே இப்ப நீங்க பொதுவான பேர் வந்து பாத்தீங்கன்னா Spondias. ஆனா இதுக்கு பின்னாடி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து கிட்டத்தட்ட வரையறுக்கப்பட்ட இனங்கள் அப்படின்னு பாக்குறப்போ ஒரு 17 இனங்களை வந்து வரையறுத்து வச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்லுவாங்கன்னா டெல்சியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டெல்சியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் சுவையானது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. அதோட சுவை மாறுதலை பொறுத்து இருக்கு. அதுல ரொம்ப எளிமையா சொல்லணும்னா அந்த 17 வெரைட்டி நான் சொன்ன பாத்தீங்களா, அதுல 10 வகையான மரங்கள் வந்து நம்ம ஆசியாவை பூர்வீகமா கொண்டது. 7 வகையான மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமெரிக்கா, வட அமெரிக்காவா இருக்கட்டும், தென் அமெரிக்கா, பிரேசில், அதற்கு தாயமாக கொண்டது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அந்த பகுதிகள் எல்லாத்தையும் சேர்த்து என்ன சொல்லுவாங்கன்னா நியூட்ரோபிகஸ் அப்படின்னுவாங்க. அந்த பகுதிகள் எல்லாத்தையும் சேர்த்தது ஒரு 7 ரகம். நம்ம ஆசியா ஃபுல்லா சேர்த்தது ஒரு 10 ரகம். ஆனா உலகம் எங்கும் என்ன பண்ணிட்டாங்க, அதோட சுவைக்கு ஏற்ற மாதிரி பரிமாறிக்கிட்டாங்க. இந்த பக்கத்தை நீ வள, அந்த பக்கம் இருக்கிறத நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி வளர்க்குறாங்க. இதுல சுவையான பழங்களும் இருக்கு. இப்ப நம்ம இது வந்து தாவரவியல் ரீதியா பாத்துறதுக்கு முன்னாடி அதோட பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி Spondias அப்படின்றது இதோட தாவரவியல் நேமு. குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா அனாகட்டேசி. இதோட பொதுவான பேர் வந்து இப்ப பார்ப்போம். ஜூன் பிளம் அப்படின்வாங்க, கோல்டன் ஆப்பிள் அப்படின்வாங்க, ஹாக் பிளம் அப்படின்வாங்க, அம்பளைங்க அப்படின்வாங்க, அம்பாயா அப்படின்வாங்க, காட்டுமா, பன்றி பிளம், தங்க ஆப்பிள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர்ல ஸ்பைனிஸ் ஆப்பிள் அப்படின்னு கூட, ஸ்பானிஷ் ஆப்பிள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படியே அடுக்கிக்கிட்டே போலாங்க. ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்றாங்க சொல்றாங்க. பொதுவா இது வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு அந்த ஒரு நாட்டு ரகத்துல சின்ன ஆப்பிள் இருந்தா எப்படி இருக்கும், இப்ப கையில பாத்தீங்கல்ல, அப்படி குட்டி ஆப்பிள் இருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்குங்க. அதே நேரத்துல நல்லா பழுக்கிறப்ப மஞ்சள் கலரா மாறுற ரகமும் இருக்கு. அது அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதோட டேஸ்ட் அப்படின்னு பாக்குறப்ப ஒரு புளிப்பு கலந்த சுவை தான். ஏன்னா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு காட்டு மாக ரகங்கள்ல தான் பார்க்க முடியும். அந்த சுவை வந்து ஒரு புளிச்சுக்கிட்டு மாங்காவை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். ஆனா இதுலயே நான் இனிப்பு பழங்கள்லாம் சாப்பிட்ருக்கேங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். நான் வேலியாத் கார்டன் வந்து பெரம்பாவூர் கேரளால அவங்களோட கார்டன்ல அந்த மரம் இருக்கு. அவ்வளவு டேஸ்டான பழங்கள் அங்கதாங்க சாப்பிட்டேன். மீதி இடங்களை சாப்பிட்டதெல்லாம் எனக்கு பிடிக்கல. நல்ல புளிப்பு, எக்ஸஸான புளிப்பு. இதோட சுவை வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு புளிப்பு கலந்த இனிப்பு சுவையோட இருக்கும். இதோட சுவை தாங்க என்னன்னா சுவை பிளஸ் வந்து இதோட வைட்டமின், கிட்டத்தட்ட வைட்டமின் சி, இரும்பு சத்து, கார்போஹைட்ரேட், கால்சியம், அப்படியே அடுக்கிட்டே போலாங்க. ஏகப்பட்ட இது இருக்குது. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இதை ஊறுகாய்க்காக தான் பயன்படுத்துவாங்க. சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் சாலட்லாம் சேர்க்கறதுக்காக கட் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. அதனால இனிப்பு பழங்களை பொறுத்து இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல நீங்க போய் நர்சரியில கேட்டு வாங்குறீங்கன்னா தேர்ந்தெடுத்த மரங்கள்ல இருந்து வாங்கணுங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பழத்தை சாப்பிட்றனால சொல்றேன், எனக்கு வந்து அந்த இடங்கள்ல நான் ரெக்கமெண்ட் பண்றேன். வேலியாத் கார்டன்ல வந்து இதை வாங்கி வளங்க. ஸ்வீட் அம்பளைங்கன்னு சொல்லி கேளுங்க, கண்டிப்பா கிடைக்குங்க.
இதை வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்குறது வந்து ரொம்ப எளிமையான முறை தாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா விதைகள் மூலமாக உற்பத்தி பண்ணாலும் நீங்கள் நிறைய நர்சரியில் போய் பார்க்குறீங்கன்னா காய்களோடயே இருக்கும். என்னன்னா வெட்டுதல் ஈஸியாக கட் பண்ணி வச்சோம், ஒடிச்சு குத்தி மாதிரி கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா இது வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும், பூக்க ஆரம்பிச்சிடும், ஈஸியாக வளரக்கூடியது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள் நிறைய தரக்கூடியது. ஒரு குட்டி சைஸ்ல மாங்காய் மாதிரியே இருக்கும். மரம் வந்து பிரம்மாண்டமா கிட்டத்தட்ட 40 அடியெல்லாம் அசால்ட்டா வளரும்னா பாருங்களேன், இது ஒரு பிரம்மாண்ட மரமா வளரக்கூடியது. அப்ப அதுக்கேற்ற மாதிரி இட சூழ்நிலைகளை நம்ம என்ன பண்ணணும்னா உருவாக்கணும். இப்பவும் மலைக்காடான பிரதேசங்கள்ல பாத்தீங்கன்னா இது ஒரு சாதாரண காட்டு மரமா தான் வளருது. இதோட காய்களை வந்து யாரும் பெருசா வந்து பயன்படுத்தல. தெரிஞ்சவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, எடுத்து ஊறுகாக்காக பயன்படுத்துவாங்க. இதுல நான் சொன்ன மாதிரி தேர்ந்தெடுத்த ரகங்களை நீங்க வாங்கி வளர்த்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருக்குங்க. இதெல்லாம் நீங்க யாராவது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா புளிப்பு இனிப்பு நிறைய சாப்பிட்ருக்கேங்க. எனக்கு இன்னும் மறக்க முடியாத சுவைன்னு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த நர்சரியில சாப்பிட்ட சுவை தான். மற்றது எல்லாமே எனக்கு புளிப்பு சுவையோட தான் இருக்கு. பட் இருந்தாலும் நானும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு முன்னாடி வந்து இதோட நாற்றுக்களை வந்து நர்சரியில வாங்கி காயோட வாங்கி நடவு பண்ணேன். அதுவும் பழுக்கும் பழுக்கும் பார்த்து பார்த்து கடைசியா பழுக்கலை. கடைசியா அதை வந்து நறுக்கி ஊறுகாய் மாதிரி தாங்க சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. புளிப்பு சுவை ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா எப்பயுமே புளிப்பு சுவை உள்ள பழங்களை அளவா சாப்பிட்டா நல்லதுங்க. ஊறுகாய் போட்டு வச்சாலும் எப்பயுமே அளவா சாப்பிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அம்பளைங்கா வந்து சாப்பிட போகிறோம். இங்கே வந்து கேரளாவில் அச்சாச்சாறு போகிறதுக்காக ரொம்ப பழைய காலத்து மாங்கடம் கூட சொல்லலாங்க. ஸோ இதை சாப்பிட போகிறேன். ஏற்கனவே கடித்தேன், தாங்க முடியல. ஒரு மாம்பழ டேஸ்ட்டு, புளிப்பு சொல்லவே முடியாத அளவுக்கு புளிப்பு. அசல் மாங்காய் என்ன டேஸ்ட்டோ அதே தாங்க. இதே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அம்பழம் சாப்பிட்ருப்பேன், அது வேறு லெவலு. ஆனால் இதெல்லாம் புளிப்பு அம்பழம்னு சொல்லலாம், அவ்வளோ போஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.